மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று இந்த மானுடம் மிளிர தாரகையாய் வந்துதித்த எம் தந்தை பெரியார் அவர்களுக்கு என் முதல் வணக்கம். பார்ப்பனையும் விழுங்கிக் கொண்டிருக்கும் மரபு அறிவாளிகளுக்கு மத்தியில் சுய சிந்தனையும் அறிவியல் நோக்கோடும் ஐயாவை பற்றி பேசவும் பகர பகிர்ந்து கொள்ளவும் வந்திருக்கும் என் பகுத்தறிவாதிகளுக்கும் ஐயாவின் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு வரவேற்பு நல்கி அமர்ந்திருக்கும் தங்கை காயத்ரி குமார் அவர்களுக்கும், தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ச பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் தங்கை மதிவதனி அவர்களுக்கும், நல்ல அல்லதை விடுத்து நல்லதை மட்டுமே பருகும் நோக்கத்தோடு வந்திருக்கும் எம் பெருமக்களுக்கும் எவையெல்லாம் புனிதம் என்று நம் பொது புத்தியில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்ததோ அவற்றையெல்லாம் தகர்த்து சிந்தனையில் மாற்றம் செய்தவர் ஐயா பெரியார் அவர்கள். பிறப்பு, தகுதி, திறமை, அறிவு இவையாவும் பிறப்பில் வருவது என்று கொண்டிருந்த சமூகத்திலே யாவருமே அறிவாளிகள் என்று ஆக முடியும், அவர்களை தகுதிப்படுத்திக் கொள்ள முடியும் என்று சமூகத்திலே சரியான மாற்றங்களை நமக்கு முன்னெடுத்து செல்வதற்கு நமக்கு முன்னுதாரண ஐயா அவர்கள் இருந்தார். தோழமைகளே, நம் கல்வியில் பார்த்தோமானால் ஆரம்ப காலத்தில் மதமும் சாதியும் மாறி இருக்கலாம். இதில் குறிப்பாக கீழே பாட பாடம் எழுதப்பட்டிருக்கும். அதை தான் நம் கல்வியாளர்கள் நம் குழந்தைகளுக்கு பாடமாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதாவது ஒரு சலவை துணி துவைக்கும் ஒரு சலவை தொழில் தொழிலாளியுடைய படம் இருக்கும், அதற்கு கீழே வண்ணான் துணி துவைக்கிறான் என்று இருக்கும். அதே போல ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் படம் இருக்கும், அதற்கு கீழே கிளியன் செருப்பு தைக்கிறான் என்று இருக்கும். அதை அப்படியே தொடர்ச்சியாக வந்திருக்கும். கடைசியில ஒருத்தர் ஒரு கமண்டலத்தோடு நிப்பாரு, அதற்கு கீழே அந்த படத்துக்கு கீழே என்ன போடப்பட்டிருக்கும்? மிகவும் நல்லவர் போடப்பட்டிருக்கும். இந்த சமூகத்திலே தன்னுடைய அனைத்து பங்களிப்பும் கொடுக்கின்ற விளிம்பு நிலையில் இருக்கக்கூட மக்களை தாழ்ந்ததாகவும் எந்த பங்களிப்பும் செய்யாத ஒருவனை உயர்ந்தவனாகவும் கருதுவதாகவே கல்வி இருந்து வந்தது. அதைத்தான் ஐயா அவர்கள் எதிர்த்து குரல் கொடுத்தார். எந்த பங்களிப்பும் இல்லாத ஒருவனை உயர்ந்தவனாகவும் அனைத்து விளிம்பு மக்களை தாழ்ந்தவராக சித்தரிக்கும் நிலை அகற்ற வேண்டும் என்பது என்று குரல் கொடுத்தார். சமூகத்தின் விளைவுகளை கல்வியில் எதிரொலிப்பதாக அவற்றை மாற்ற வேண்டும். சமூகத்தை மாற்றும் பொழுது கல்வியும் மாறும், கல்வியும் சீராகும் என்று ஐயா அவர்கள் முன்னெடுத்தார். நம்முடைய பழைய இலக்கியங்கள், நம்முடைய தமிழ் இலக்கியங்களை எடுத்துக்கொண்டோமானால் எல்லாம் பெரும்பான்மையான இலக்கியங்கள் எப்படி இருக்கும் என்றால் ஒரு குறிப்பிட்ட வகுப்பினரை இருக்கும், மற்றவர்களை தாழ்ந்தவராக சித்தரிக்கும். இப்படிதான் நம்முடைய இலக்கியங்களும் கல்வியும் இருந்தது. இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றும் பொதுவானதாக சாதி, மதம் இவைகள் இவைகளின் சாயம் பூசாத ஒரு இயற்கை வழங்கக்கூடிய ஒரு கல்வியை நம் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஒரு நம் ஆகும். கல்வியின் மூலமாக சுய சந்தனையை சுய சிந்தனையின் தானே ஒரு மனிதனை சுதந்திர மனிதனாக மாற்ற, அதற்காக நம் பல்வேறு போராட்டங்களையும் கருத்துக்களையும் முன்னெடுத்து வந்த சிறு சிமிழுக்குள், ஏனெனில் அவர் சொல்லென்று செயலென்று என்று அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே கள்ளுக்கடை மறியலில் ஈடுபடுகின்றார். அப்பொழுது அவர் முதலில் தன்னுடைய தோப்பில் இருந்த ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி சாய்த்து விட்டு பிறகுதான் போராட்டத்தில் ஈடுபடுகின்றார். அதுதான் நம் பெரியார். அதோடு மட்டுமல்லாமல் அவர் மனித உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் ஒரு முறை கல்கி அவர்கள் தங்களுடைய விசேஷத்திற்கு பெரியார் அவர்களை அழைத்திருந்தார். கல்கி அவர்களே உங்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு பார்ப்பனிய குடும்பத்தை சேர்ந்தவர். ஐயா அவர்கள் அந்த அழைப்பை ஏற்று அந்த திருமண விழாவிற்கு செல்கிறார். அங்க நிறைய பார்ப்பனிய சடங்குகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஐயா பின் வரிசையில் அமர்கிறார். கல்கி அவர்கள் அவற்றை பார்த்துவிட்டு முன் முன் வரிசையில் வந்து அமர சொல்கிறார். ஆனா ஐயா சொல்றாரு, நீ என் மேல உள்ள பிரியத்துல கூப்பிடுற ஐயா, ஆனா அங்க புனிதம் மங்களகரம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வேத சடங்குகள் நடந்து கொண்டு இருக்கிறது. மங்களகரத்திற்கு கருப்பு ஆகாது, அதனால நான் பின்னாடியே உட்கார்ந்துக்கிறேங்கிறார். அத்தனை மனித உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர். அதோடு மட்டுமில்லாமல் ஐயாவுக்கு வள்ளலாரை மிக மிக பிடிக்கும். வள்ளலார் உங்களுக்கு அறிந்திருப்பீர்கள், ராமலிங்க அடிகள் வடலூரை மையமாக கொண்டிருந்தவர். பின்னாடி பார்ப்பனிய சூழ்ச்சிக்கு அவர் ஆட்பட்டு கொலை செய்யப்படுவார். ஆனா அவர் ஜோதி ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு பின்னாடி நமக்கு கதை கட்டி நம்மளை நம்ப வச்சாங்க. அந்த வள்ளலார் வந்து வாடிய பயிரெல்லாம் வாடிய பயிரை கண்ட போதுதான் வாடினேன் என்று சொன்னார். ஆன்மநேயம் மிக்க ஒரு நல்ல மனிதர். அப்படியே ஜீவ சமாதிக்கு ஐயா ஒரு முறை செல்கிறார். அப்பொழுது ஒரு கட்டம் வரைக்கும் ஐயா சென்றுறார். அப்போ ஒரு பலகையில எழுதப்பட்டிருக்குது, இங்கே புலால் உண்பவர்கள் உள்ளே வரக்கூடாது என்று. உடனே ஐயா திரும்பிடுறாங்க. அப்ப தொண்டர்கள்லாம் ஏன் ஐயா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லையா, அவங்கவங்களுக்குன்னு ஒரு நியதி இருக்கும், கட்டுப்பாடு இருக்கும், நாம அதை மதித்து நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப ஐயா அதை மீறி போயிருக்கலாம், அவரை யாரும் தடுத்திருக்க முடியாது. ஆனாலும் எவ்விதமான ஒரு அமைப்பாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான கட்டுப்பாடுகளை மதிக்கக்கூடியவராக ஐயா இருந்திருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய ஐயாவுக்கு பொது உடைமை மீதான ஒரு ஈர்ப்பு அதிகமாகவே இருந்தது. அவரை நிறைய கூட்டங்களில் பகிரங்கமாகவே அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஒரு முறை பம்பாய் வர்த்தகர்கள் வந்து காங்கிரஸில் இணைவதற்காக ஒரு தயக்கம் காட்டினார்கள். ஏன்னா அது நேரு தலைமையிலான காங்கிரஸ், நேரு ஒரு சமதர்மவாதி, சோசலிஸ்ட் என்பதால் அந்த கூட்டத்தில் அந்த இயக்கத்தோடு தங்களை இணைத்துக் கொள்வதில் அந்த வர்த்தகர்களுக்கு ஒரு தயக்கம் இருந்தது. உடனே அதை அதை அறிந்து கொண்ட நேரு என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் ஒருபடி இறங்கி சமதர்மம் என்பது வெறும் பிரச்சாரமே என்கிறார். உடனே ஐயா அவர்கள் தங்களுடைய பத்திரிகையில் அதை எதிர்த்து குரல் கொடுக்கிறார், எழுதுறார், எழுதி எழுதுறார். அதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய தொண்டர்களுக்கெல்லாம் என்ன சொல்றாருன்னா, நேருவை நம்பாதீங்கிறார். இந்த மாதிரி எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களாக இருந்தாலும் மிக எளிதில் அவர்கள் எதிர்கொள்வார் நம்முடைய ஐயா அவர்கள். ஐயா எல்லா அவர் எடுக்காத பொருள் இல்லை, எல்லா வித எல்லா வித துறைகளிலும் இந்த ஏற்றத்தாழ்வுகள் நீக்குவதற்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த தலைவர் அவர். அவர் பெண் விடுதலைக்காக பேசியது அளப்பரியது என்று சொல்லலாம். பெண் என்பவர் வெறும் பிள்ளை பிள்ளை பெருக்கும் ஒரு இயந்திரமாகவும் சமையலறையை கட்டிக்கொண்டு அழக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு படிப்பு என்பது மிக மிக முக்கியமானது என்று சொன்னார். இந்த மண்ணுலகமானது அடிமை தத்துவத்திலிருந்து விடுபட வேண்டுமானால் முதலில் பெண்ணை அடிமை பெண் உலகை அடிமைப்படுத்தும் அகம்பாவ மனம் மாற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் பெண்ணுக்கான படிப்பையும் அவளுக்கான ஒரு வேலையும் கொடுத்து விட்டால் அவருக்கு சுய சம்பாதிக்கும் சுய சக்தி பிறக்கும், தன்னுடைய முடிவுகளை தன்னிச்சையாக எடுக்கும் ஒரு திறமை ஏற்படும் என்றெல்லாம் ஐயா அவர்கள் பெண் விடுதலைக்காக நிறைய போராடி இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் தூத்துக்குடியில் நடந்த ஒரு பெண்கள் பெண்களுக்கான ஒரு பேச்சுரையில் ஐயா அவர்கள் சொல்றார், கள்ள கல்லை கடவுளாகவும் பார்ப்பானை கடவுளின் அவதாரமாகவும் எண்ணி இன்னமும் ஏமாறாதீர்கள். மதம் என்பது சாணியையும் மூத்திரத்தையும் கலந்து குடிப்பதல்ல மதம் என்பது. மதம் எதை போதிக்க வேண்டும்? மதம் மனிதனுக்கு ஒழுக்கத்தையும் மனிதனை மனிதனாக எண்ண வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தையும் ஏற்படுத்த வேண்டும். ஆகவே பெண் பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் படிக்க வைக்கும் என்றும் நீங்கள் அறிவியல் மனப்பான்மையோடு படிப்பின் பக்கம் திரும்ப வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். இப்படியே எண்ணற்ற விஷயங்களை நம் ஐயா சொன்னவற்றை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம் தோழமைகளே. ஆனால் இந்த நிலை மாறி இருக்கிறதா? இத்தனை நூற்றாண்டு கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டு காலம் நாம் கடந்து வந்து இருக்கிறோம், இந்த நிலை மாறி இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். முற்றிலுமாக எல்லாம் மாறி இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. அதிலும் எல்லா துறைகளிலும் இந்த ஏற்றத்தாழ்வு, சாதிய வேற்றுமை இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதிலும் கல்வித்துறையில் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள கொடுக்கக்கூடிய ஒரு துறையில் நிறைய ஆசிரியர்கள் மத்தியில் இந்த சாதிய வேறுபாடுகள் நிறைய இருக்குது. என்னுடைய சக ஆசிரியர் ஒரு முறை சொல்றாங்க, அவங்களுடைய அவங்களுடைய சகோதரருக்கு காதல் திருமணம் செய்து கொண்டார் என்று. அப்பொழுது கூட இருந்த ஒரு ஆசிரியர் அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க. ஐயோ பயப்படாதீங்க, நல்ல ஜாதி தான் அப்படிங்கிறாங்க. நல்ல ஜாதினா என்ன?
அவங்க பார்வைக்கு எஸ்சி எஸ்டி கிடையாது, மற்ற பிசி எம்பிசி இல்ல யார கல்யாணம் பண்ணிட்டாலும் அது நல்ல ஜாதின்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி இன்னொரு ஆசிரியர் சொல்றாரு, ஒரு கலப்பு திருமணம் செய்து கொண்ட ஒரு ஒரு ஆசிரியருடைய மகனுக்கு மக மகனுடைய திருமணத்திற்கு வரன் பாக்குறாங்க, பொண்ணு கிடைக்கல. உடனே அந்த ஆசிரியர் சொல்றாரு, அம்மா செஞ்ச தப்புக்கு பிள்ளைக்கு தண்டனையாங்கிறார். அப்ப ஒரு கலப்பு திருமணமும் காதல் திருமணமும் தவறா? யோசித்து பாருங்கள் தோழமைகளே. இன்னும் முற்றிலுமாக நம் வெற்றியை நோக்கி நடைபோடவில்லை, நிறைய பயணிக்க வேண்டி இருக்கிறது. அதனால் இது மாதிரியான கொண்டாட்டங்களும் தெருமுனை பிரச்சாரங்களும் அவசியமாகிறது. ஆகவே நான் ஒரு ஐயாவை பற்றிய ஒரு சிறு கவிதையை உங்கள் முன்பாக எடுத்து சொல்லி எனது உரையை முடிக்கலாம் என்று எண்ணுகிறேன். இந்த கவிதையை கண்ணதாசன் அவர்கள், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நம்முடைய ஐயாவை பற்றி இந்த எழுதிய கவிதை இது. தோன்ற வரும் வடிவினிலே நடுக்கமில்லை, தோன்ற வரும் வடிவினிலே நடுக்கம் உண்டு, உன் துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை, உன் துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை. ஊன்றி வரும் தடி சற்றே நடுங்க கூடும், உன் உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை, உன் உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. ஆண்ட விழுந்த பெரியாருக்கெல்லாம் பெரியார், ஆண்ட விழுந்த பெரியாருக்கெல்லாம் பெரியார், எங்கள் ஐயாவிற்கு இணை அவரே மற்றோர் இல்லை, எங்கள் ஐயாவிற்கு இணை அவரே மற்றோர் இல்லை. நீதிமன்ற நீதிக்கெல்லாம் நீதி சொல்வார், நீதிமன்ற நீதிக்கெல்லாம் நீதி சொல்வார், நெறிக்கட்டு வளைந்தவற்றெல்லாம் நிமித்தி வைப்பார், நெறிக்கட்டு வளைந்தவையெல்லாம் நிமிர்த்தி வைப்பார். சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை எங்கள் ஐயாவின் தடிக்கே உண்டு. சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை நங்கள் ஐயாவுக்கே உண்டு. ஆயா அவர் அறியாத, அவர் ஆய்ந்த அறியாத நூல்கள் இல்லை. அவர் இந்த சமூகத்தில் களையாத களையாத கலைகள் இல்லை. இப்படி எத்தனையோ வித எத்தனையோ விஷயங்களை பற்றி நம் ஐயாவை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே எனக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி, வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சிறப்பான ஒரு கருத்துரையை வழங்கிய ஆசிரியர் அவர்களுக்கு நமது மதிவதனி அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அடுத்தபடியாக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நம்முடைய கழகத்தினுடைய புன துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்கு மதிப்பிற்குரிய மானமிகு எங்கள் குடும்பத்தினுடைய அன்பு மகள் மதிவதனி அவர்கள் இப்பொழுது சிறப்பு உரையாற்ற இருக்கிறார். இங்கே வந்திருக்க.